ஆடி மாதம் வந்தாச்சு. பொதுவாகவே அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைனா விசேஷம். அதுலேயும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைனா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகள் அம்மனை நினச்சி வழிபடுறதுனால உங்களுக்கு அநேக நன்மைகள் கிடைக்கும். அம்மனை வழிபாடு செய்கிறதுனால வீட்டில் சுபகாரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடைபெறும். அம்மனை வழிபடும் பொழுது லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடணும். எல்லாராலையும் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபட முடியுமான்னு தெரியலை. அப்படி சொல்ல முடியாதவங்களுக்கு இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் சொன்னால் லலிதா சகஸ்ரநாமம் முழுமையாக சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஸ்லோகம் என்னன்னா, ஓம் ஸ்ரீ மாதா லலிதாம்பிகாயை நமஹ. பவதா வசுதா விருஷ்டி பாப்பா ரண்ய தவானலா தௌர்பாக்கிய தூள வாத்தூள ஜராத் வாந்த ரவி பிரபா பாக்யாப்தி சந்திரிகா பக்த சித்த கேகிக நாகனா ரோக பர்வத தம்போலிர் மிருத்யு தாரு குட்டாரிகா மகேஸ்வரி மகாகாளி மகாகிராசா மகாசனா அபர்ணா சண்டிகா சண்டமுண்டா சுரணிசூதினி நமஹ. இந்த ஸ்லோகத்தை ஆடி மாதம் முழுசும் அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமாவது அம்மனை நினச்சி 11 முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. லலிதா சகஸ்ரநாமம் முழுமையாக சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அம்மன் மனம் குளிர்ந்து மனம் குளிர்ந்து நிறைவேற்றி தருவாங்க. வாழ்க வளமுடன்.